எல்லாருக்கும் வணக்கங்க. vijay இவங்களோட jana nayagan படத்தோட ஷூட்டிங் இப்போ நிப்பாட்டப்பட்டிருக்குங்க. என்ன காரணம் தெரியுமா? ஏன்னா நான் கேள்விப்படுறப்ப எனக்கே செம சாக்கு தான். அதுவும் vijay படத்தில் இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு என்னால் நம்பவே முடியல. ஏன்னா vijay படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர்கிட்ட vijay இவங்க கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுவாங்க, எந்த ஒரு காரணத்தினாலும் என்னால் படத்தோட ஷூட்டிங் நிற்கவே நிற்காது. ஆக்சுவலாக vijay படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா சொன்னபடி ஸ்டார்ட் ஆகும், சொன்னபடி கம்ப்ளீட்டாக முடியும். ஸோ ப்ராப்பரான ஒரு பிஸ்னஸ் ஆக்டர்னால் அது vijay தான். உங்கள் எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். ஏன்னா இவரோட படத்தில் எல்லாமே அக்யூரேட்டாக கரெக்டாக நடக்கும். படத்தோட ப்ரொமோஷன் சரியாக நடக்கும், படத்தோட அப்டேட் சரியான இடத்துல வரும், படத்தோட ஷூட்டிங் டேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அதிகமாகாது. ஸோ vijay இவங்களால் படத்தோட ஷூட்டிங்கில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததே கிடையாது இது வரைக்கும். ஆனால் இந்த jana nayagan படத்தோட ஷூட்டிங் நிப்பாட்டப்பட்டதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது vijay இவங்களால் கிடையவே கிடையாது. வேற யாருனால அப்படின்னு கேட்டிங்கன்னா படத்தோட ப்ரொடியூசர் கேவிஎன் இவங்களால் மட்டும்தான். ஆக்சுவலாக என்ன மேட்ருனா, கேவிஎன் தயாரிப்பு நிறுவனம் ஆஃபீஸில் ஐடி ரைடு நடந்திருக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. பட் ஆனால் வந்து இந்த ஐடி ரைடு ஒரு சைடு நடந்துக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா jana nayagan படத்தோட ஷூட்டிங் நிற்காம நான் ஸ்டாப்பாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த படத்தோட ஷூட்டிங் இந்த ஐடி ரைடுனால நிப்பாட்டப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னா இந்த ஐடி ரைடுனால கேவிஎன் தயாரிப்பு நிறுவனத்தோட ஒட்டுமொத்த பணமும் இப்போ லாக் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இதனால் இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் வேலை பார்த்த யாருக்குமே பேட்டா கிடைக்கல, டெய்லி சம்பளம் கிடைக்கல. ஸோ ஒரு நாளைக்கு நடக்கலை, ரெண்டு நாளைக்கு நடக்கலை, கடந்த அஞ்சாறு நாளைக்கு இப்படி தான் நடந்திருக்கு. ஸோ அஞ்சாறு நாள் பார்த்தீங்கன்னா பேட்டா வாங்காமல் சம்பளம் வாங்காமல் படத்தோட ஷூட்டிங்கில் லைட்மேன்லேருந்து ஏகப்பட்ட பேர் வந்து வேலை பார்த்துருக்காங்க. பட் எவ்வளோ நாளைக்கு தான் சம்பளமும் வாங்காமல் பேட்டாவும் வாங்காமல் வேலை பார்ப்பாங்க? ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா இனிமேட்டு எங்களால் வந்து சம்பளம் வாங்காமல் பேட்டா வாங்காமல் வேலை பார்க்க முடியாது. ஸோ எப்போ பாக்கி சம்பளத்தை பாக்கி பேட்டாவை தராங்களோ அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஷூட்டிங்க்கு வேலைக்கு வரோம் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாங்க. ஸோ இதனால் இந்த படத்தோட ஷூட்டிங் வேலை செய்ய ஆட்கள் இல்லாத காரணத்தினால நிப்பாட்டப்பட்டிருக்கு. இது jana nayagan படத்தோட தற்போதைய நிலவரம். இன்னும் எவ்வளோ நாள் கழித்து இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிப்பாங்க, இந்த ப்ராப்ளத்தை எப்படி வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து சரி பண்ண போகிறாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியல. ஏன்னா ஐடி ரைட் நடந்தது சமீப காலத்துக்கு முன்னாடி தான், அதாவது ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி தான். ஸோ கிட்டத்தட்ட இவங்களோட பணம் எல்லாமே வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர் வந்து முடக்கி வச்சுருக்காங்க. ஸோ எப்போ அந்த பணத்தெல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் இவங்க இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் வேலை பார்த்த அனைத்து நபர்களுக்குமே வந்து பேட்டா உள்பட சம்பள காசையும் கொடுத்தாகணும். இதெல்லாம் எப்போ சரியாகும் அப்படின்னு யாருக்குமே தெரியல. இதனால் vijay பார்த்தீங்கன்னா செம்ம அப்செட்டில் இருக்காங்க. ஏன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் முடித்த கையோடவே பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் அரசியல்வாதியாக செயல்படணும் அப்படிங்கிறது தான் vijay இவங்களோட திட்டம். ஸோ இவங்களோட முதல் அரசியல் அறிக்கையிலே நமக்கு தெளிவாக தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஃபுல் டைம் அரசியல்வாதியாக vijay இவங்க செயல்படுறதுக்கு தயாராக இருக்கும் பட்சத்தில் படத்தோட ஷூட்டிங் நிப்பாட்டப்பட்டதுனால vijay செம்மையான அப்செட்டு. ஸோ ப்ரொடியூசர்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக செய்திகள் கூட வருது. பட் ஆனால் வந்து ஃபுல் டைம் அரசியல்வாதியாக vijay இவங்க வந்து செயல்பட ஆரம்பிக்க போகிறாங்க, அதுக்கான வேலைகள் நடக்க போகுது அப்படிங்கிற இந்த தருணத்தில் இப்படியாப்பட்ட ஒரு இன்சிடென்ட் நடந்தது. எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை வந்து ஆளுங்கட்சியோட செயல்பாடாக இருக்குமோ, ஒருவேளை வந்து மத்திய கவர்மெண்டோட வேலையாக இருக்குமோ அப்படின்னு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆனால் வந்து மத்திய கவர்மெண்ட் மூலமாகவும் அப்புறம் வந்து ஆளுங்கட்சி மூலமாகவும் இன்கம் டேக்ஸுக்கு அழுத்தம் தரப்படவே இல்லைங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஏன்னா இந்த படம் முழுக்க முழுக்க பேன் இண்டியா லெவலில் உருவாகிட்டுருக்கு. ஸோ vijay இவங்களோட சேல்ரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் மட்டும் இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி நான் நம்பலை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதன்படி பார்க்குறப்ப ஒரு ப்ராப்பரான ஒரு பேன் இண்டியா லெவலில் இந்த படம் ரெடி ஆகுறதுனால கண்டிப்பாக வந்து கோடிக்கணக்கான பணங்கள் புழக்கத்துக்கு வரலாம் அப்படிங்கிறத இன்கம் டேக்ஸ் வந்து முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து ரைடு அடிச்சிருக்காங்க கேவிஎன் ஆஃபீஸில். பட் ஆனால் வந்து இந்த ஷூட்டிங்கெல்லாம் முடித்ததுக்கப்புறம் vijay இவங்களோட அரசியல் நிலைப்பாடு உண்மையிலே வந்து படு தீவிரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே வந்து மக்களை சந்திக்க vijay இவங்க வந்து தயாராகிட்டு இருக்காங்க. கடந்த சில மூன்று மாதங்களாகவே அதுக்கான ஏற்பாடுகளை vijay இவங்க மறைமுகமாக செஞ்சுட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் வந்து ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்குள்ளே இந்த படத்தோட ஷூட்டிங் முடியும்னு இப்போ கிடைச்ச ஒரு இன்ஃபர்மேஷனுங்க. பட் ஆனால் கேவிஎன் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து அதுக்குள்ளே இந்த சம்பள பாக்கி பிரச்சனை, அப்புறம் வந்து பேட்டா பிரச்சனை, வேலையாட்களுக்குள்ளே இருக்கிற கசப்பான அனுபவத்தை எல்லாத்தையுமே வந்து இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சரி பண்ணுமா இல்லையா, பர்டிகுலராக வந்து இன்கம் டேக்ஸ் வந்து இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கு கொடுக்குற அழுத்தத்தை எப்படி சமாளிக்க போகிறாங்க, இன்கம் டேக்ஸ் முடக்கி வச்சிருக்கிற இவங்களோட பணத்தை எப்போ வெளியில் மீட்டு கொண்டு வர போகிறாங்க, இது எல்லாமே ஒரே கேள்வியாக மட்டும்தான் இருக்குது. பட் ஆனால் பதில் கூடிய சீக்கிரம் வரும்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த படத்தில் பர்டிகுலராக வந்து பிரகாஷ்ராஜ் நடிச்சிட்ருக்காங்க, பிரியாம பிரியாமணி நடிச்சிட்ருக்காங்க, ஸோ பூஜா அத்தே நடிச்சிட்ருக்காங்க, மம்தா பாஜி நடிச்சிட்ருக்காங்க. ஸோ இவங்க எல்லாமே இன்னும் நிறைய பேர் இந்த படத்தில் நடிச்சிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ஹெச் வினோத் இவங்களோட மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டாக இந்த படம் கண்டிப்பாக இருக்குது. ஸோ ஹெச் வினோத்தோட அந்த மேக்கிங் லெவல்லாம் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து ஐம்பது சதவீதம் vijay படமாகவும் ஐம்பது சதவீதம் ஹெச் வினோத் படமாகவும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் முடிய போகுது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. ஸோ பார்க்கலாம், அடுத்தடுத்து jana nayagan படத்தோட ஷூட்டிங் நடக்குமா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலே பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.